உலகில பல்வேறு பேர் அறிஞர்கள் ஆணின் அத்தனை வெற்றிக்கும் பின்னால் இருப்பது தான் என்கிறார் வியாசர் வெளியில எல்லாம் நீங்க எங்கேயும் போய் உதாரணம் தேட வேண்டியதில்லை உங்க முன்னாடி நிற்கிற உங்கள் உடன் பிறந்தவனே சான்று உங்கள் மகனே சான்று என்னுடைய உயிர் துணை கையில் இல்லை என்றால் நான் இவ்வளவு சுதந்திரமாக இயங்க முடியுமா என்பது எல்லாத்துலேயுமே ஒழுங்கு பார்க்கக்கூடிய நான் நான் ஒழுங்கா இருக்க மாட்டேன் துணியை கலைக்காம எடுக்க தெரியாது இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அங்கங்க அங்கங்க போட்டுருவ அதை எடுத்து அடுக்கி வச்சு அந்த துணி எடுத்து வச்சு பெரிய சண்டை வீட்டுல நடக்கிறதே எனக்கு சின்னவன் மாவீரனுக்கு தான் பெரியதான் என்னை மாதிரி தான் குலைச்சு குழைச்சி போடும் அவன் எதையும் அடிக்க அடிக்கி வைப்பான் நான் எதையும் கலைச்சு கலைச்சு போடுவேன் அவன்கிட்ட இருந்து கத்துக்கிருங்கன்னுச்சே அப்ப நீ துணி எல்லாம் பேசுனாலும் எல்லாம் பேசுறதால சரி துணியை கலைக்காமைய எடு பார்ப்போம் ஒரு தடவை எடுத்து விடு பார்ப்போம் வீட்டை கையல் பார்த்து கொள்ளும் அப்படிங்கறதுனால எனக்கு கொடுத்த அந்த சுதந்திரத்தால தான் அவங்க பிள்ளை தொடர்ச்சியா களத்துல என்னை கேக்குறாங்க எல்லாம் எவ்றா இருக்கிறாய் அதனால நான் இயங்குறேன்னா அது கையல் கொடுத்த தான் அப்படித்தான் என்னுடைய இங்கே இருக்கிற என் தம்பிமார்கள் எல்லாரும் வீட்டில் அனுமதிச்சதுனாலதான் அப்படித்தான் என் நடக்கும் இங்கே நபிகள் சொர்க்கத்தை எங்கே தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் அது உங்கள் தாயின் காலடியில் இருக்கிறது என்கிறார்கள் லிங்கன் சொல்றான் நான் இதுவரை பெற்ற வெற்றிக்கும் இனிமேல் பெறப்போகிற வெற்றிக்கும் காரணம் என் தாய் தான் என்று சொல்றாரு அப்ராம் லிங்கன் ஒட்டுமொத்த செல்வத்தையும் ஒரு தட்டுல வச்சு ஒரு தாயின் பேரன்பை ஒரு தட்டுல வச்சா அந்த தாயின் பேரன்பு இருக்கிற தட்டு தாழ்ந்து இருக்குங்கிறான் அவர் சொல்ற உன்னை பார்த்து உலகத்துல நீ எவ்வளவு வளர்ச்சி அடைந்தாலும் எவ்வளவு வெற்றி பெற்றாலும் எவ்வளவு புகழை தொட்டாலும் எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் உன்னை பார்த்து பொறாமைப்படாத ஒரே ஒரு உயிர் உலகத்தில் உண்டென்றால் அது உன்னை பெற்ற தாய்தான் என்ன பிறப்பில் பெருமை இருக்கு பயன் இருக்கு சொல்லுங்க நாங்கள் வந்து நூத்தி பதினேழு இடம் சமவாய்ப்பு கொடுக்கிறது என்பது பெருமைப்பட்டுக் கொள்ளல எங்கள் பிறப்பை பெருமைப்படுத்த அதை அதுக்கு கடமையை செய்யதான் அதனால செங்கொடியை குறியீடா வச்சிருக்க பறையோட நிக்கிற அந்த படத்தை குறியீடா வச்சது அது சாதி ஆதி ஆதிப்பறை அதை அடித்து பகை முகத்தில் அறை என்பதை சொல்வதற்குதான் அத வச்சிருக்கு ஒரு வீர மரத்தி அண்ணன்மார்கள் மூன்று பேர் உயிரை காக்க தன்னுயிரை கொடுத்தவள் தனலுக்கு தன்னுடலை தின்ன கொடுத்தவள் எல்லோரும் மறந்து போயிருக்கலாம் ஆனால் மான தமிழ் மக்கள் தமிழ் பிள்ளைகள் நாம் மறக்க முடியாது அதனால்தான் மகளிர் பாசறையின் எழுச்சி குறியீடாக தங்கை செங்கொடியை ஏந்தி பயணிக்கிறோம் இங்கே பேசிய எனக்கு முன்பு பேசியவர்கள் எல்லாம் பெண் அதனுடைய பெருமை ஆற்றல் எல்லாம் எடுத்து பேசினார் உங்களுக்கு வெளியில் வேற நிலத்தில் வேற களத்தில் வேற இனத்தில் வரலாற்று சான்றுகள் முன் ஆதிரம் தேவையில்லை நம்ம இனத்தில் உலக வரலாற்றில் இப்படி ஒரு பெண்மகள் இருந்திருப்பாளா என்று எண்ணுகிற அளவுக்கு நம்முடைய வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது மிகுந்த பெருமைக்குரியது அந்த பரம்பரையில் நாம் வந்திருக்கிறோம் என்பது நம் ஒவ்வொருவருக்கும் திமிரும் பெருமையும் அதை நீங்க புரிஞ்சுக்கணும் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கணவனை இழந்த ஒரு பெண் எப்படி நடத்தப்படுவாள் என்பது நீங்கள் அறிவீர்கள் இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றில் வெள்ளையர்கள் ஆட்சியை எதிர்த்து எத்தனை வீரம் அவர்கள் போரிட்டிருக்கிறார்கள் ஆண் மன்னர்கள் ஆனால் ஒரே ஒரு பெண்மகள் தான் போரிட்டு போரிலை களத்திலே வென்றிருக்கிறார் பாட்டி வேலு நாச்சியார் தான் ஒரு பெண் மகளை அரசியாக தலைவியாக ஏற்று இரண்டு மரவர்கள் தளபதியாக நின்று போர் செய்திருக்கிறார்கள் அது நம்முடைய பாட்டன்கள் மருது பாண்டியர்கள் தான் ஏன் இந்த பொம்பளை பின்னாடி போய் நம்ம என்னடா சண்டை போடுறது இல்ல நம் வீர மாதா ராஜா மாதா என்று வேலு நாச்சியாரை முன்னிறுத்தி மானமிக்க மறவர்கள் மரவர்கள் நம்முடைய பாட்டங்கள் போரிட்டு களத்திலே வென்று மறுபடியும் இழந்த நிலத்தை மீட்டி முடிசூடியவள் மான மரத்தி நம்முடைய பாட்டி வேலுநாச்சியார் என்பதை எண்ணரும் தங்கைகள் மறந்து விடக்கூடாது அந்த பெருமை அந்த ரத்தம் அந்த பரம்பரை அதில் வந்தவர்கள் நாம் என்கிற நிமிர்வு நமக்கு இருக்கும் அதே வழியில்தான் தலைவர் அவர்கள் சரிவாதி பெண்களுக்கு களத்திலே வாய்ப்பு கொடுத்தார் ஆணுக்கு பெண் நிகராக இலக்கியம் படைக்கலாம் அரசியல் செய்யலாம் களத்திலே நின்று போர் செய்யலாம் என்கிற நிலைப்பாட்டை உருவாக்கினார் பெண் பிள்ளைகள் பயிற்சி செய்கிற காணொளி எல்லாம் இருக்கு நீங்க பயந்துருவீங்க நீங்க எப்படிதான் இதெல்லாம் செய்யணும் நானே இருக்கிறேன் சான்று அதிகாலையில் எங்க அண்ணன் சூச என்ன முள்ளி முள்ளிவாய்க்கலந்த காட்டுப்பாதி தென்னை மரத்துக்கு இடையில கூட்டிட்டு போய் அங்க நம்ம பிள்ளைகள் எல்லாம் பயிற்சி எடுக்கிறாங்க சின்ன சின்ன பிள்ளைங்க இருபது இருபத்தி ரெண்டு வயசு அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்க அந்த பீரங்கி இதை விசை இழுத்து அடிக்கணும் இந்த தென்னையில இருந்து தென்னையில இருந்து ஒரு கயிறு அங்க இருந்து ஒரு பெட்டி அட்டை பெட்டி வேகமா போ அதை குறிவாத்து அடிக்கணும் அது காலையில அந்த பனி குற்றத்துல பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க அதிகாலையில என்னை கூட்டிட்டு போய் இறக்கி விட்டு அங்க தங்கையை கூப்பிட்டு அண்ணனுக்கு கொஞ்சம் டச்சு கொடு அதாவது பயிற்சி கொடு அப்படின்னு சொல்றாங்கள எங்க அண்ணன் இங்க இருந்து இவங்க இங்க நிக்கிறாங்க நான் அங்க போறேன் போனா தங்கச்சி வாங்க நான் வாங்க கூட்டிட்டு போய் சொல்லி கொடுக்குது அந்த விஷைய இழுக்க அம்மா பயங்கர கராத்தே பிளாக் ஜிம் ஜிம்பாடின்னு போய் அங்க போய் இழுத்தா இழுக்க முடியல கேவலமா போச்சு அண்ணன் என்னாச்சு எழுக்கிறாங்கள சூசை என்ன இல்ல ஒன்னும் இல்லாதான்னு அப்ப ஒரு தங்கச்சி கிட்ட வந்து காதுக்குள்ள வெறி பார்த்தேன் உள்ளத்துல காது கிட்ட வந்து உள்ளத்துல வெறி இருக்கணும்னா உடம்புல வலு இருந்தா பத்தாது அப்படின்றப்ப அப்ப ஒரு வெறியை ஏத்திக்கிட்டு இழுத்து அந்த விஷய இயக்குனே அவ எனக்கு அப்ப அவ எனக்கு சான்றா இருந்தா உங்களுக்கு தெரியும் இலங்கை கடற்படை அந்த வந்து கட்டுப்பாட்டுல வச்சிருந்த ஒரு கப்பல் அதுலதான் எல்லா தொடர்பும் இருந்தது அதை தகர்க்கணும் அப்ப அங்கே நீ அதுக்கு உடல்நிலை சரியில்லைதான் கரும்புலியில தேர்வு பண்ணிட்டாங்க அதுக்கு உடல்நிலை சரியில்லை காய்ச்சல் காய்ச்சல்னு சொல்லிட்டா அன்னை வந்து நம்மளை த விட்டுட்டு வேறால அந்த வாய்ப்பை கொடுத்துருவாரோன்னு பாருங்க ஒரு பெண்மகளை பாருங்க இந்த வாய்ப்பை மண்ணின் விடுதலைக்காக மரணிக்க எவ்வளவு போட்டின்னு பாருங்க நம்ம உடல்நிலை சரியில்லை சொல்லிட்டா நம்மளை விட்டுட்டு வேற அண்ணா அனுப்பிடுவாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லவே இல்லை ஆனால் காட்சிகளா இருக்கு நம்ம போட்டு காட்டியிருக்கோம் நீங்க பார்த்துருப்பீங்க கடலுக்குள்ள போய் அனுப்பி வைக்கிறத ஒரு பெண்மகள் உள்ள போய் நடு கடல்ல நிக்கிற கப்பல் அதை தகர்க்கணும் நெஞ்சில குண்டு முப்பது கிலோமீட்டரை பதிமூணு மணி நேரம் ஒரே மகள் அந்த குளிருக்குள்ள நீஞ்சி நீஞ்சி போயி என்ன இரவளவு மனத்திடம் இருந்திருக்கணும் பாருங்க மன துணிவு இருந்திருக்கணும் பாருங்க குளிர்ல நீங்கி போய் ஒரு மகள் சரியாக அந்த இரவு முடிந்து அடுத்த நாள் தொடங்குற பன்னிரெண்டு மணிக்கு உள்ள போய் வச்சு வெடிச்சு தகர்த்துட்டா கப்பல இது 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 மாதிரியான ஒரு செயலை ஒரு மான தமிழ் மகள் அங்கையர் கன்னி என்கிற வீர மரத்தி செஞ்சிருக்காருன்னா அவ வம்சத்துல வந்துட்டு இப்ப நம்ம தயங்கினா எப்படி இருக்கு இது வெறும் உணர்வை கொடுக்கறதா உயிரை கொடுக்கறது ஒண்ணும் இல்ல நாங்கள் தமிழர்கள் என்ற அந்த தன்மான இனமான உணர்வை கொடுக்கிறதா கொடுத்து ஒன்றிணையணும் நம்முடைய தாத்தா தேவைய பாவானார் வென்றாக வேண்டும் தமிழ்னாரு அவன் பேர வந்த அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தை ஆனால் அம்பேத்கர் அதிகாரமே வலிமையானதுனா நாம் பின்னாடி போய் அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்ன எளிதானது அவ்வளவுதான் அதிகாரம் வலிமையானது கோட்பாட்டு உங்கள் விடுதலை உங்கள் உரிமை உங்கள் கையில் தான் உங்கள் காற்றை நீங்கள் தான் சுவாசிக்கிறீர்கள் உங்கள் உணவை நீங்கள் தான் எடுத்து உண்கிறீர்கள் அப்படி உங்கள் உரிமையை உங்கள் விடுதலையை நீங்கள்தான் போராடி பெற வேண்டும் அதற்கான களம் ஒன்றுதான் இருக்கிறது நம்ம இடத்தில் அரசியல் களம் அரசியல் விடுதலை அது ஒன்றுதான் இருக்கு அதனால ஒப்புக்கு ஒரு ரெண்டு இடங்களை சரியாக நூத்தி பதினேழு இடம் கொடுக்குறோம் இங்க தேர்வுல சும்மா இங்கேயே இருக்கிற தங்கைகளுக்கு நிறைய பேருக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்க முடியல அந்த வாட்டி வாய்ப்பு தர வருத்தம் இருக்கலாம் இருக்கலாம் ஆனாலும் யாருக்கு கொடுக்கப்படுகிறது இன்னொரு தங்கைக்கு தேர்வு செய்து தேர்வு செய்து இங்கே நமக்கு இருக்கிற சிக்கல்கள் நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் சமூக பிரதிநிதித்துவமும் முக்கியம் கல்வி தகுதியும் முக்கியம் தன் எண்ணத்தை வெளிப்படுத்தும் கண்ணாடிதான் பேச்சு அந்த தடையின்றி தன் தமிழை எடுத்து தன் கருத்தை கடத்துகிற ஆற்றல் இருக்கா அதையும் பார்க்கணும் எல்லாவற்றையும் பார்த்து பெரும்பான்மை சமூகத்துக்கும் கொடுக்கணும் குற்ற கூடாது பாரு அவன் வந்து கட்சி நடத்தி நம்ம சாதிக்கு சீட்டு கொடுக்கலன்னு ஆரம்பிச்சு விட்டுருவான் நம்ம கிட்ட சிரிப்பான் போய் பார்த்தீங்களா தமிழ் தமிழன்ட்டு நம்மளுக்கு கொடுக்கல அவன் அந்த சாதிக்கு கொடுப்பான் அந்த சாதிக்கான கட்சியும் தான் பதினைஞ்சாண்டுகளை கொஞ்ச கொஞ்சம் பாடம் நம்மளை படுத்திருக்காங்க எல்லாவற்றையும் சரிபாக்கணும் நிராகரிக்கப்பட்ட தமிழ் சம்பவங்கள் இருக்கு புறக்கணிக்கப்பட்டது அரசியல் அதிகாரத்திற்கு அருகிலே வரவிடாமல் நிறைய தமிழ் சமூகங்கள் வேளார் என்கிற குயவர் என்கிறார் முடிந்திருக்கிற மருத்துவர் குலம் பண்டாரம் தச்சர் யாருக்குமே இடம் கொடுத்தது அப்ப தமிழ் தேச அரசியல் என்று தமிழனுக்கான இன விடுதலைக்கான அரசியல் என்று வருகிற நாம் அதை கொடுக்கலை கட்சி பயனற்றது அப்ப அத என்ன செய்யறோம் தேடி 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 அந்த வாய்ப்பை நம்ம கொடுக்குறோம் எப்படி கொடுக்குறோம் இங்க குடியில ஒரு பத்து வீடு இருக்கு இந்த பத்து வீட்டுக்கார ஓட்டு போட்டு வெல்ல முடிய முடியாது அதனால் எப்படி என்ன கோட்பாட்டில் வைக்கிறோம் முன்னாடி நிக்கிற என்னை நான் நிறுத்துகிற என் பிள்ளைகளை சாதி பார்த்து போட்டால் ஓட்ட எனக்கு தீட்டு நீய வச்சுக்க நிறத்தை பார்க்காதே என் சாதியை பார்க்காதே என் மதத்தை பார்க்காதே நான் முன்வைக்கிற கருத்தை பார் கோட்பாட்டை பார் முக்கியம் சாதியாக நின்று சாதித்தவன் எவனும் இல்லைங்க எவனுமே கிடையாது ஒரே சாதி மொத்தமும் வாக்கலுத்தி வென்றது கிடையாது தொகுதியை பெரும் எண்ணிக்கையில் இருக்கா மற்ற சமூகம் மற்ற சமூகம் யாருக்கு வாய்ப்பு தருகிறதோ ஆதரவு கொடுக்கிறதோ அப்போதான் வெற்றியை தொடங்க உண்மை இப்ப நான் ஒரு தொகுதியில் ஒரு மரவர் அவர் கொடுக்கணும் மரவர் குடிக்க நிறுத்துறேன் கல்லரை நிறுத்துறேன் அல்லது நாடாருக்கு நிறுத்துறது கோனாருக்கு நிறுத்துறேன் முத்திரைய நிறுத்துறேன் வெறும் எல்லாரும் முத்திரைய தான் படுவாங்க எந்த மற்ற சமூகங்கள் வெற்றி இருக்கு எல்லாருக்குமாக காற்றை போல மழையை போல வெயிலை போல எல்லாருக்குமாக நிக்கிற பேரன்பு கொண்டு உலகத்தை நேசிக்கிற பேரன்பின் தாய் தமிழ் அவள் பிள்ளைகள் தமிழ் தேச அரசியல் மொழிக்காக இனத்திற்காக மண்ணுக்காக மக்களுக்காக நிக்கிற இந்த பிள்ளைகளின் பக்கம் நீங்கள் நிற்க போகிறீர்களா இல்லையா அறுபது ஆண்டுகளாக ஆண்டு நாட்டை சுடுகாடாக்கி அவர்கள் பின்னாடி நிக்கப் போகிறீர்களா இதுதான் மக்களுக்கு முன்னாடி நாம் வைக்கப் போகிற கோட்பாடு என்ன நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்க போகிறீர்கள் நாங்கள் தொடர்ந்து தோற்றோம் துவண்டு போனோமா இல்லை யாரிடம் தோற்றம் என் தாயிடத்தில் என் தங்கையிடத்தில் என் அப்பனிடத்தில் என் சித்தப்பனிடத்தில் தோற்றம் யாருக்காக அவர்களுக்காகவே போராடி அவர்களிடத்திலே தோற்றம் ஒரு நாள் நான் முன்வைக்கிற அரசியல் அவர்களுக்கு புரிய போது நம்மை விட்டால் இந்த நிலத்தில் எவனும் இருக்க போறதில்லை நம்மளை போற்றி கொண்டாடுவார்கள் மக்கள் இன்னைக்கு வருகிற போது மனு என்ன மனு கொடுக்க வருகிறார்கள் அங்கே மடத்து குளத்திலே பன்னெடுங்காலமாக வாழ்ந்திருந்த நிலத்தை ஆக்கிரமிச்சு அங்க வந்து ஒரு முதலாளி போலியாக இட உரிமையை பெற்றுக்கிட்டு வாழ்கிற மக்களை வெளியேற்றுகிறார் ஒரு பிரச்சனை என்ன செய்யணும் நீ வந்து போராடு அதான் என் அன்பிற்குரியவர்களே மின்சாரம் இல்லாத இரவுகளில் மக்கள் மெழுகுவர்த்தியை தேடுவார்கள் அநீதியும் அக்கிரமும் பெறுகிற காலங்களில் மக்கள் நல்லவர்களை தேடுவார்கள் அதுவரை நாம் என்ன செய்யணும் களத்திலே நிக்கணும் நல்லவர்களாக நிக்கணும் தோல்வி என்பது தோல்வி அல்ல அது வெற்றியின் தாய் தோல்வியே சொல்லுது என்னை தொட்டுவிட்டு சென்றவன் தோற்றதாக வரலாற்றில் செய்தில்லைங்கிறது தோல்வி சொல்லுது ஏன் எளிதில் வென்றவனின் இதயம் மலரினும் மெல்லிதாக இருக்கும் தோற்று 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 வென்றவனின் இதயம் இருந்தும் கடினமாக இருக்கும் தோல்வியும் வெற்றியும் சமமாக கருதுகிறவன் எவனோ அவனே உண்மையான வீரன் அதனால எங்களுக்கு இகழ்ச்சியும் இல்லை எங்களுக்கு புகழ்ச்சியும் இல்லை ஒன்னும் இல்லை சொல்லும் சொல்லும்போது ஒரு கவுன்சிலர் கூட வெல்லல கவுன்ங்கச்சி இருக்குது அவனுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்பது உங்களுக்கு உங்களுக்கு ஒன்றை அண்ணன் சொல்ல கடமை கற்றுக்கொள்ளுங்கள் வீரத்துறவி விவேகானந்தர் என்ன சொல்றார் நமக்கு ஒருவன் உன்னை புகழ்ந்தால் உன் காதை பொத்திக்கொள் இகழ்ந்தால் உன் வாயை பொத்திக்கொள் பிரச்சனையே கிடையாது அவ ரொம்ப கேவலமா என்ன பேசுறான் வாயை பொத்திக்கணும் இல்லைன்னா அவனும் நம்மளும் தெரியாத அப்படி அவன் பேச அப்போ அவன் என்ன சொல்றான் பைத்தியமா இருக்கிற இடத்துல போய் நீனுக்கு சரி சரியா பேசிட்டு இருக்க தூர இருந்து பாக்குறவனுக்கு நீனும் பைத்தியமானதான்னு தெரியுங்களா புரியுதா அது மாதிரி அவன் பேச அவனோட பேசினா அவனுக்கு நமக்கு ஒண்ணு அது தவறு நாம சரியா இருக்கணும் அதான் இங்கே முக்கியமானது இப்ப எப்படின்னா இப்ப திமுக நமக்கு கற்பிப்பாங்க தெரியுமில்ல திமுகப்படாது ஒழிச்சு ஒன்னா நீப்போம் திமுக பிஜேபி வரவேற்றப்படாது ஒன்னா நிக்கலாம் அப்படின்னு நாங்க என்ன சொல்லுவோம் உங்க ரெண்டு பேரையும் வரவேற்றப்படாது ஒழிக்கணும் நாங்கெல்லாம் ஒன்னா நிக்கிறோம் அதனால விமர்சனம் என்பது விமர்சனம் என்பது வெறும் சொற்கள் தான் நம்மை காயப்படுத்தும் கற்கள் அல்ல இது என் தலைவன் எனக்கு சொன்னது அதை உங்கள் உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்றேன் வெறும் காயப்படு வெறும் சொற்கள் தான் நம்மை காயப்படுத்தும் கற்கள் அல்ல வைர கற்களை வெட்டு எரிந்தால் எடுப்போம் கற்களை வெட்டி எரிந்தால் தடுப்போம் விமர்சனம் கூட ஒருவித பாராட்டுதான் யாரோ ஒருவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கிறாய்கிறான் ஹிட்லர் எல்லாம் எடுத்துக்கிறாரு அப்படின்னா அவன் சொன்னதுல ஆக பெரும்பு கோட்பாடுல இருக்குடா அவன் என்ன சொல்ற வரலாறு என்பது கடந்த கால செய்திகளை சேமித்து வைக்கிற ஏடு அல்ல அது நிகழ்காலத்திற்கான அடித்தளமும் எதிர்காலத்திற்கான உயிர் தொடர்பும் ஹிட்லர் இதை ஏற்கிறதா இல்லையா ஏற்கிறதா இல்லையா கூட்டத்தில் ஒருவன் உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்று பொருள் ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று என்ன உங்களுக்கு புரியுது நம்ம வளர்ந்துட்டோம்னு புரியுது ஏன்னா நம்மளை எதிர்க்கிறதா எல்லா பேருக்கும் வாடகை வாய் மட்டும் ஒரு ஐநூறு இருக்கும் எடுத்து வச்சு பேசிட்டே இருப்பான் தவிர அப்படி பேசிப்ப இது பண்ணுவான் அப்போ நமக்கு கற்பிக்கிறார் உன்னை விமர்சிப்பவனுக்கு நீ நிரூபிக்க போராடாத உன்னை நம்பி நிற்பவனுக்கு நீ உண்மையா இருக்க போராடுங்கிற இப்போ நீ என்ன செய்யணும் நம்மை நம்பி முப்பத்தி ஆறு லட்சம் மான தமிழ் மக்கள் நல்ல அரசியலை நல்ல ஆட்சியை விரும்புகிற மக்கள் கணக்கில்லாத பணம் சாதி மத உணர்ச்சி சாராயம் எல்லாவற்றையும் கடந்து முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் நமக்கு மதிப்புமிக்க வாக்கை தந்து இந்த எளிய விளைகளின் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட மூணாவது பெரிய கட்சியாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் அந்த மக்கள் நம்மீது வைத்த நம்பிக்கைக்கு உண்மையா இருக்க நீங்க போராடு நீங்கள் எதிரி தோற்க வேண்டும் அல்ல அதுவல்ல உங்கள் நிலைப்பாடு நீங்கள் ஜெயிக்க வேண்டும் வெல்ல வேண்டும் அதான் உங்கள் நிலைப்பாடு வெற்றி அடைய வேண்டும் என்ற வெளியில் இருக்கும் போது கண்ணுக்கு தெரிய வேண்டியது இலக்கு தானே ஒழிய இடையூறுகள் அல்ல எதுவுமே தெரியக்கூடாது இலக்கை தவிர எதுவுமே இருக்கூடாது இரையம் உறங்கவாவால் துருப்பிடிச்சு தூங்கவா தோட்டாக்கள் இலக்கின்றி எரியவா ஈட்டிகள் விளையாடி மயிலவாவில் எழுந்து நில் செல் இலக்கை இதான் நம்ம கோட்பாடு அதான் அண்ணன் உங்களுக்கு எளிமையா சொல்றேன் விமர்சனங்களை உரமாக்குங்கள் அதில் உங்கள் லட்சியத்தை மரமாக்குங்கள் பெயர்க்காமல் விளையாட முடியாது விமர்சனம் இல்லாத வளர முடியாது அதான் அப்படி எழுதுறான் இவன் இப்படி எழுதுறான் அதுக்கெல்லாம் நேரத்தை செலவழிக்காதீங்க உங்கள் நேரம் அல்ல உயிர் போன்றது